Hi everybody, superstar Rajinikanth அவர்களுடைய பிறந்த நாளையொட்டி சன் பிக்சர் வைத்த அதிரடி ட்ரீட். சந்தோஷத்தில் துள்ளி குதித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி ரெண்டு அப்டேட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஜெயிலர் டூ, கூலி அப்படின்னு. கண்டிப்பா ரெண்டு கொடுக்கறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னா ரெண்டுமே பாத்தீங்கன்னா இவங்களுடைய ப்ரொடக்ஷன்ல தான் உருவாகிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஜெயிலர் டூவா இருக்கட்டும், கூலியா இருக்கட்டும். அதனால இப்போ ஜெயிலர் டூக்கு இவங்க அப்டேட் கொடுத்தா அது ஜெயிலர் டூ ஹைப் ஆயிடும். அதனால இந்த தப்ப சன் பிக்சர் எப்போதும் செய்ய மாட்டாங்க. அவங்க கரெக்டா எப்படி ஹைப் கொடுக்கணும் அப்படின்றத கரெக்டா செஞ்சுடுவாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய பாடல் காட்சியை அதிரடியா போட்டு தலைவருக்கு தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா தலைவர் அப்படியே கையெல்லாம் மடிச்சு விட்டுக்கிட்டு வராங்க. வந்ததும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம டிஆர் அவர்களுடைய மியூசிக் தான். தினகன தூதித்தா தினகன தூதித்தா தினகன தூதித்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஆர் வாய்ஸ்ல போயிட்டு இருக்கு. அடுத்ததா ஒரு வாய்ஸ், ரே நவுரா ரே சவுண்ட ஏத்து தேவா வா ரா ரே அப்படின்னு போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அங்க சிக்கிடி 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 சா சிக்கிடி சிக்கிடி சி சிக்கிடி சிக்கிடி ஒய் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தர லோக்கலா இறங்கி ஆடி இருக்காரு தலைவர். ஸ்டெப்லாம் பாத்தீங்கன்னா மரண மாசா போட்டிருக்காருங்க. உண்மையிலுமே ஹேட்டர்ஸுங்க சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, காவாலா பாடல்லாம் வந்து அங்க ஹீரோயின் தான் ஆடிட்டு இருக்காங்க, இவர் ஆடுற மாறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மனசிலாயோ பாடலுக்கும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாலதான் இன்னைக்கு ஏதோ தலைவர் இப்போ மரண குத்து குத்தி இருக்காருங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா அனல் பறக்குது. உண்மையிலுமே இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இது போல ஒரு ட்ரீட் கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. அவ்வளோ அற்புதமா இருந்து நம்ம அனிருத் சொல்லவே தேவையில்ல, இசையில பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. நம்ம தலைவர் செம்ம ஸ்டெப்ஸுங்க. இந்த எழுபத்தி நாலு வயசுலயும் ஒரு நடிகர் இப்படியெல்லாம் ஒரு ஸ்டெப்ஸ் போட முடியுமா அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காருங்க. தலைவா ஹேட்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். வெயிட் பண்ணி பாருங்க, இந்த படத்துக்கு ஹைப்பை எகிற விடுறது இந்த ஒரு பாடலா இருக்கும் அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பாடலை சன் பிக்சர் அவங்களுடைய யூடியூப் சேனல்ல வெளியிட்டு இருக்கிறாங்க.
அந்த லிங்க் வேணா நான் கீழே இணைக்கிறேன் பாருங்க. அவ்வளோ அற்புதமா தலைவர் டான்ஸ் ஆடி இருக்காரு. ஒரு ஒரு ஸ்டெப்பும் பாத்தீங்கன்னா மரண மாசா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே தலைவா அப்படின்னு போட்டு தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ மொத்தமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஆறு செகண்ட் தாங்க. ஒரு ஐம்பத்தி ஆறு செகண்ட்ல ஒரு மாஸ் காட்ட முடியும்னா அது நம்ம தலைவரால மட்டும்தாங்க முடியும். நீங்க இந்த வீடியோ கிளிப்ஸை பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கூலி படத்துல நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த படத்துடைய ஸ்டார்ஸ், அதாவது சூப்பர் ஸ்டார் கூட நிறைய நட்சத்திரங்கள் மின்ன போகுது. அமீர்கான், நம்ம நாகார்ஜுனா, இது போல ஒரு ஒரு ஸ்டேட்லயும் ஒரு ஒரு நட்சத்திரம் மின்ன போகிறது. எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படியெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த மற்ற நட்சத்திரங்களுடைய சேர்ந்து எப்படி ஜொலிக்க போறார் அப்படின்றத கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் ஒரு கம்பேக் கொடுப்பாரு அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனிருத் அவர்கள் சொல்லவே தேவையில்ல. அனிருத் அவர்கள் ஒரு மியூசிக் டிஆர் அந்த வாய்ஸ்ல அவருடைய ஸ்லாங்ல தெறிக்க விட்டுருக்காரு. உங்களுக்கு இந்த பாடல் காட்சி எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாளையொட்டி நிறைய பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் இருந்து ஸ்போர்ட்ஸ், அதாவது கிரிக்கெட் டீமா இருக்கட்டும், ஏன் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், ஏன் ஓடிடியா இருக்கட்டும், ஏன் ஆடியோ கேசட் விற்பனையா, இந்த மாதிரி எல்லா, ஏன் இந்த சுஜி இந்த ஃபுட்டு டெலிவரி பண்றாங்களா அவங்க எல்லாருமே வந்து தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. சசிகுமார் அவர்கள் பேட்டையனுக்கு அவருடைய ஸ்டைல்ல ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காரு. பேட்டை படத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து மரண மாஸ் காட்டியிருப்பாங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியா அழகா பழகி இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்க சிவராஜ்குமார் இவரு கர்நாடகாவில சூப்பர் ஸ்டார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இது போல எல்லாருமே இங்க பாருங்க, இதை இணைச்சிருக்கு பாருங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் முதற்கொண்டு தலைவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுதுன்னா அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். டி சீரியஸ் சவுத் இங்க பாருங்க, இது ஆடியோ நினைக்கிறேன், ஆடியோ கேசட்லாம் இருக்காங்கல்ல அவங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க ஓடிடி, இது நெட்ஃபிளிக்ஸ், இவங்களும் இப்போ தலைவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. சரத்குமாருடைய மகள் அவங்க வரலட்சுமி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா one and only super star Rajinikanth அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர், இவர் உங்களுக்கே தெரியும், இவர் தெலுங்குல ஒரு பெரிய ஸ்டார். அவர் இப்போ தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது போல அனைத்து நடிகர் பட்டாளங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கேகேஆர், இவங்க கல்கத்தா நைட் ரைடர், cricket team அவங்களும் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் இவர் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க, அதை பாருங்க. அவருடைய குழந்தை தலைவரை எப்படி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இதாங்க குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க பாருங்க எப்படி பாக்குறாங்க பாருங்க. இந்த போட்டோ இப்போ வைரல் ஆயிட்டு பாருங்க.
பாருங்க.
குழந்தை வெச்சக்கண்ணு வாங்காம தலைவரை எப்படி பாக்குறாங்க பாருங்க. அவங்க எல்லாம் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க பாருங்க தலைவரை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் இப்போ அமரன் படம் வெளியே வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தலைவருக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு தகவல் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மோகன்லால் அவர்களும் தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியிருக்காங்க. இவரு நம்ம ஜெயிலர்ல தலைவர் கூட நடிச்சிருப்பாங்க. திருப்பியும் ஜெயிலர் டூல இவங்களுக்கு இன்னும் சிறப்பான காட்சிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சு வாரியர் மஞ்சு வாரியர் பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையன் படத்துல நடிச்சிருந்தாங்க. வேட்டையன் படம் super duper hit blockbuster எல்லாருக்கும் தெரியும். நானூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடி வரைக்கும் வசூல் பண்ணிச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் தனுஷ் அவர்களும் one and only super star அப்படின்னு போட்டு தெரிக்க விட்டுருக்காரு. எல்லாருமே இப்போ பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மம்முட்டி இவர் தளபதி படத்துல நடிச்சிருந்தார். அதை போட்டோ போட்டு தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஃபுட் டெலிவரி பண்றவங்க கூட பாருங்க, அவங்களும் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. அதை பாருங்க, தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவர் சந்திச்ச போது லேட்டஸ்டா ஒரு புகைப்படம் வெளியாகி இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுதான் தலைவர் இன்னைக்கு லேட்டஸ்டான புகைப்படம் பாருங்க. தலைவர் தரிசனம், தலைவர் பிறந்தநாள் அன்று அவர் ஷூட்டிங்ல இருக்கார்.
தமிழ்நாடு
பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வைரமுத்து இவர் கவிதையாவே தலைவருக்கு அற்புதமான பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
தேசிங்கு
பெரியசாமி இவரு தலைவருடைய தீவிர பக்தர் அப்படின்னு சொல்லலாம். தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அதுல ஒரு போட்டோவும் போட்டிருக்காரு. இவர் எப்போதும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு போட்டோ போட்டுவாரு. அப்புறம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ராதிகா மேடம் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு தலைவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தநாளை முன்னிட்டு வேண்டியிருக்காங்க. இப்போ அந்த தகவல் இப்போ செய்தியில பரவலா வந்துகிட்டு இருக்கு.
டி வி கே
விஜய் அண்ணன் அவர் இப்போ தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இதை அனுப்பிச்சிருக்க பாருங்க. கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இவர் பேட்ட படத்தை தலைவருக்காக செதுக்கி இருந்தாங்க, குறிப்பிடத்தக்கது. ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. லைக்கா அவங்களும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சன் பிக்சர் ஆல்ரெடி அவங்க நமக்கு ட்ரீட்டே கொடுத்தாச்சு, தலைவா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு தெரிவிக்க விட்டுருந்தாங்க. லாரன்ஸ் மாஸ்டர் இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர பக்தர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஓ
பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் தலைவர் வாங்கிய அந்த விருதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. தலைவருடைய நண்பர் கமலஹாசன் அவர்களும் ட்வீட் போட்டிருக்காங்க.
அதில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ஆருயிர் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வெற்றிகளை பெறவும் அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
இன்னும்
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இது போல நிறைய பட்டாளங்கள், சீமானா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம அன்புமணி ராமதாஸ், இது போல சொல்லிக்கிட்டே போகலாம்.
அவ்வளோ.
அவ்வளோ பேர் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதனால இப்படியே சொல்லிக்கிட்டே போனால் அது நீண்ட நெடிய பதிவாக போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிச்சுக்குவோம். இன்னும் நிறைய பேர் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.